மகாவித்தியாலய தேசிய பாடசாலையுடைய
கிழக்கு மாகாண கே பகிர்ஜன் முதலாம் இடத்திலே பெற்றுக் கொள்கின்றார்.
ஒலிம்பிக் போட்டிகளுக்கு சென்று அதில் வென்று நான் அதுதான் என்னுடைய லட்சியம், கனவு.
உட்பட்ட உற்சாகப்படுங்கள். பாடசாலை சமூக மகாவித்தியாலய தேசிய பாடசாலையுடைய யுகதாஸ் பகிரியன் அவர்களை தூணாக இருந்து சிறப்பான முறையிலே பாடசாலைகளை வழிப்படுத்தி முப்பத்தி எட்டாவது
பாடசாலை நிர்வாகம் சார்பாக.
என அத்தனை இடத்திலும் பாராட்டு.
ஸ்ரீமுருகன் ஆலய தலைவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தேசிய மட்டத்தில் உயரம் பாய்தலில் முதலாம் இடத்தை பெற்றிருந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜோன் காவட் மீட் சென்று முதலாம் இடத்தை பெற்றிருந்தேன். இந்த வருடம் தேசிய மட்ட போட்டியில் பதினாறு வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் ஒன்று தசம் ஒன்பது எட்டு மீட்டர் பாய்ந்து தேசிய மட்ட சாதனையை படைத்து இருக்கிறேன். பாடசாலையில் அதிபர் அவர்களும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் சப்போர்ட்லாம் நான் அந்த அளவுக்கு சாதனையெல்லாம் படைத்திருக்கேன். அதேபோல் இன்னும் சப்போர்ட்டுகள் இருந்தால் நான் ஆசிய மீட் வெளிநாடுகள் சென்று தங்கப்பதக்கத்தை வென்று ஸ்ரீலங்காவுக்கு நான் பெருமை தேடி கொடுத்து பெருமை தேடி கொடுப்பேன். காலத்தில் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு சென்று அதில் வென்று நான் அதுதான் என்னுடைய லட்சியம், கனவு. அதில் சென்று நான் பெருமை தேடி கொடுக்கணும்.
සමස්ත ලංකා පාසල් ක්‍රීඩාවලියේ නව තරග වාර්තාවක් බිහි කරමින් රන් පදක්කම දිනා ලබනවා කේ ෆකිර්ජන්.
பதினாறு வயது முதல் ஆண்களுக்கான உயரம் பாய்தல் போட்டியில் பங்கு பெற்று ஒன்று தசம் ஒன்பது எட்டு மீட்டர் உயரம் தாவி அகில இலங்கை பாடசாலைகள் புதிய சாதனை நிலைநாட்டி கிழக்கு மாகாண கே பகிர்ஜன் முதலாம் இடத்திலே பெற்றுக் கொள்கின்றார்.